ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ஆப்பிள் பழத்துலேருந்து ஆப்பிள் சீடு வந்து எடுத்து எப்படி போடுறது, எப்படி முளைக்க வைக்கிறது சீக்கிரமாக அப்படின்ட்டு பார்க்கலாம். ஏன்னா ஆப்பிள் விதை போட்டால் சீக்கிரமாக வராது, லேட் ஆகும் அப்படின்றாங்க. என்னன்னு தெரியல. ஆனால் நான் வந்து இப்போ போட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் போட்டேன். ஆனால் நான் எப்படி போட்டேன்னா, ஏன்னா அது தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் பண்ணலாம். இப்போ சில டைமில் ஆப்பிள் பழம் வந்து சாப்பிடாம வச்சுருப்பீங்க, நின்றுடும் சாப்பிடாம வீட்டில். அந்த பழம் வந்து நீங்கள் ரொம்ப பழமாக ஆக்கிடணும். அதாவது இப்போ நீங்கள் சப்போஸ் வேணும்னா சீடு கட் பண்ணிவிட்டு இப்படியே போடலாம். ஆனால் அது வந்து நான் போட்டதில்லை, நான் இப்படி போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு ஆப்பிள் பழம் வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிட்டு வச்சிடணும். ஏன்னா காற்று போகாமல் அந்த பழம் நல்லா ரொம்ப பழமாயிடும். அதாவது இப்போ ஆப்பிள் பழம் தான் இருந்தாலும் ரொம்ப பழம் ஆகும். அதாவது இப்போ நம்ம கட் பண்ணி வச்சா மறுநாள் ஒரு ப்ரௌன் மாதிரி கலரில் வரும் பாருங்க. அந்த மாதிரி வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப மெத்து மெத்துன்னு ஆகிடும் பழம் தொட்டு பார்க்கும்போது. அப்போ வந்து நீங்கள் மெதுவாக பிரித்து அந்த சீடை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு நீங்கள் மண்ணுக்குள்ளே போடலாம். மண் இப்படி தான் போடணும், இந்த மண் தான் போடணும் அப்படிலாம் இல்லை. எந்த மண் வேணாலும் மண் மணல் இல்லை பூமி மண், ரெட் சாயில் இல்லை மணல் கலந்த ரெட் சாயில் அப்படியெல்லாம் கலந்து வச்சிடலாம். அந்த மாதிரி வந்து எடுத்து போட்டுட்டு தான் நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ நம்ம வந்து இந்த தொட்டில் தான் நான் போட போகிறேன் சீடு. பாருங்கள், நல்லா தண்ணியில் ஊற வச்சு நைட்டு, அதாவது புது பழத்துலேருந்து இப்போ எடுத்துருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா பழமானதுக்கப்புறம் ப்ரௌன் கலரில் ஆப்பிள் பழம் அப்போ எடுத்து போடணும். மெத்து மெத்துன்னு ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன் நான். அப்போ தான் நீங்கள் சீடு எடுத்து போடணும். இது வந்து புது பழத்துலேருந்து எடுத்தது தான், நல்ல பழத்துலேருந்து. ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஆனால் அந்த மாதிரி நல்ல பழமானதுக்கப்புறம் போடும்போது ரொம்ப நல்லது. பாருங்க, இது வந்து அங்கங்கே இப்படி தான் வைக்கணும் அப்படி தான் வைக்கணும்னு ஒன்றும் இல்லை. இப்படியே தூவிட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் சாயில் போட்டு வைக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படியே சாயில் போட்டுட்டு தண்ணி வந்து லேசாக தெளித்து தான் விடணும். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து ட்ரை சாயில் வந்து தண்ணி தெளித்து அதுக்கப்புறமா சீடு போட்டுட்டு அதுக்கப்புறம் மண் மேலே கவர் பண்ணணும். ரொம்ப வந்து மேலோடு போடக்கூடாது. கொஞ்சம் நல்லா 1 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் சாயில் நல்லா போய்த்து வைக்கணும். இது போல் நல்லா கவர் பண்ணிடணும். அந்த சீடு வந்து நீங்கள் ரொம்ப கொஞ்சமாக மண் போட்டு அப்படியெல்லாம் செஞ்சிங்கன்னா அந்த சீடோட ஒரு மாதிரி வரும், நல்லா ஸ்டிஃபாக வரும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய கொஞ்சம் மண் கொஞ்சம் அதிகமாக தான் போடணும். ரொம்ப மேலே போட்டுட்டு போடக்கூடாது. நல்லா நிறைய மண் போடலாம்.
டெய்லி வந்து தண்ணி விடணுமானாக்கா நீங்கள் வெறும் கொக்கோ பீட்டில் மட்டும் நடுற மாதிரி இருந்தால் நீங்கள் 3 நாளைக்கு ஒரு வாட்டி 4 நாளைக்கு ஒரு வாட்டி ஊற்றினா போதும். இது வந்து நான் மண் வந்து சீடெல்லாம் போட்டுட்டு மண்ணில் கொக்கோ பீட் மட்டும் கொஞ்சமாக மேலுக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா சாயிலில் இதிலே கொஞ்சம் வளர்ந்த பேர் நம்ம பிரித்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு உடனே பிரிக்காமல் இது போல் வளர்ந்த உடனே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெயிலில் காலையில் வெயில் காமிச்சிட்டு எடுத்துடணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. ரொம்ப ஃபுல்லாக வெயிலில் வச்சிடக்கூடாது. ஏன்னா ஆப்பிள் செடி வந்து ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது சொல்கிறாங்க. என்னென்னு தெரியல, நம்ம வளர்த்து பார்த்தா தான் எதுவுமே தெரியும். நம்ம வைக்கலாம். ஏன்னா இங்கே மரம் நிழலெல்லாம் இருக்குது, அங்கே வைக்கலாம்னு சொல்லிட்டு. இது போல் நீங்கள் வந்து ஆப்பிள் பழம் நல்லா கொஞ்ச நாள் வச்சுருந்து கவர்லேயே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சீடு எடுத்து நல்லா கழுவிட்டு போட்டிங்கன்னா சீடு கண்டிப்பாக இது போல் நல்லா வரும். இது புது பழத்துலேருந்து எடுத்து போட்டாலும் வரும், ஆனால் லேட் ஆகும். இந்த மாதிரி போட்டால் ரொம்ப நல்லது பழமாக்கிட்டு போடும்போது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.